புதிய டம்பிங் சவாலை விட குளிர்ச்சியாக எதுவுமே இல்லை. இன்னைக்கு கதாநாயகர்களின் தலையில் என்ன விழும்? சரி, வீடியோவை பார்த்து முதல்ல தெரிந்து கொள்ளுங்கள்.
ம் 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 வாங்க, நான் கண்டிப்பாக அதிர்ஷ்டசாலி.
ஆரம்பிக்கலாம்.
வாங்க மெஷின், என்னை ஏமாற்ற வேண்டாம். எனக்கு சுவையான வேலை வேண்டும். ஸ்கிட்டில்ஸ். ஆம், இன்றைய அதிர்ஷ்டம் என்னோடு உள்ளது.
நானும் அதிர்ஷ்டசாலி ஆக வேண்டும். மியாவை ஆப்பிள் கொண்டது. நீலி புறாச்சா. என்ன பூனை உணவு? இதுவே நான் எதிலே இருக்கின்ற திரை பெறலாம்.
உனக்கு சரியானதுதான் ஜெனிஃபர். ஓ இல்லை, நான் எனது சுவையான உணவுகளை பெறுவேன். வாவ், மாய பிண்டம். இப்போது அதை முதலில் நானே சொடுக்கு. ஷூம், என்ன நடக்கிறது?
மற்றும் இதோ என் விருந்தினர்கள். உங்க சந்தேஷனுக்கு உங்களை வரவேற்கும் போது மகிழ்ச்சி அப்படின்னா பொத்தானை அழுத்த அறிக்கையாகும்.
ஹூரே, இனி எனக்கு நிச்சயமாக அதிர்ஷ்டம் கிட்டும். நான் ஆரஞ்சு ஒன்றை கிளிக் செய்ய விரும்புகிறேன்.
பெரிய தேர்வு ஜெனிபர். ஸ்கோர் போர்ட் என்ன சொல்கிறது? அது நூடல்லா? ஆம், உங்களுக்கு அதிர்ஷ்டம். ஏனெனில் எனக்கு முழு பக்கெட்டின் நூடல்லா இருக்கிறது மற்றும் அதையெல்லாம் உங்களுக்கே ஜெனிபர்.
அப்போ இதன் வாசனை மிக்க சுவையாக உள்ளது. இது நுடலா? இந்த சுவையை மற்ற எதையுடனும் குழப்ப மாட்டேன். கொஞ்சம் கூடவோ காமெடிக்காரன் நெஞ்ச கதக்காதே.
உங்களுக்கு எப்படி தனிச்சோதனை வேண்டுமோ அப்படியெல்லாம் கடைசி துளியெல்லாம். ஓ ஆப்ஸ்.
அவோ, என்னோட தலைக்கு ஏதோ விழுந்துச்சு. ஆமா, இது நுடலா இருந்த பக்கெட் மாதிரி இருக்கே. நுடலா முடிஞ்சதுன்னு ஒரு அறிகுறியா போற மாதிரி. ஹூம், இதே மாதிரி ருசிகரமான ஒரு விஷயம் அதிர்ஷ்டசாலி ஜென்னிபருக்கு கிடைச்சால் எனக்கு கண்டிப்பா அதிர்ஷ்டம் இருக்கும்.
சரி, நீ சரியா மியா, உனக்கு மார்ஷ்மெல்லோஸ் கிடைக்கும். எனக்கு ஒரு பெரிய ஃபைல் இருக்குது, அதனால உனக்கு இருக்கியதாக சா இருக்கும்.
மார்ஷ்மெல்லோக்களின் மழை. நான் என் வாயில் ஒரு மார்ஷ்மெல்லோ பிடிக்கப் போகிறேன். அது வேலை செய்தது. வாவ், எனக்கு ஒரு அருமையான யோசனை வந்தது. ஜெனிஃபர், உன் கன்னத்தை தயார் பண்ணிக்கொள்ளு.
மியா, நீ என்ன செய்கிறாய்?
வா, கத்தாதே. நீங்களே நீதிபதி ஆகுங்கள். நூடெல்லா இல்லாம மார்ஷ்மெல்லோவா? சவெங் ருசியா.
நீங்கள் ஒரு சிறந்த திட்டத்தை உருவாக்கினீர்கள்.
வாவ், மியாவிடம் ஒரு முழு பெட்டி மார்ஷ்மெல்லோஸ் இருக்கிறது. அவள் அதை எனக்கு பகிர்ந்தால் சந்தோஷமாக இருக்கும். மியா, வணக்கம். உம், நீண்ட நாட்களாச்சு. நான் ஒரு மார்ஷ்மெல்லோ வாங்கலாமா? உனக்கு மார்ஷ்மெல்லோவுகள் வேண்டுமா? ஏன் இல்லை, இதோ.
மியா, நீ என்ன செய்கிறாய்?
நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போவதில்லை. இவை எனது, அதாவது நான் அதையெல்லாம் சாப்பிடுவேன்.
ஓ, பேராசை. எனக்கு என் சொந்த மார்ஷ்மெல்லோஸ் இருக்கிறது. இந்த பொத்தான் அழுத்தப்பட்டு விட்டது. அவற்றை என்னிடம் எறியுங்கள் கிளவுன். உங்களை பாழாக்க விரும்பவில்லை. ஆனால் அது மார்ஷ்மெல்லோஸ் அல்ல.
என்ன இது? என் தலை. கவனமாக இருங்கள், இவை சிறிய மென்மையான மார்ஷ்மெல்லோஸ் இல்லை. மே, கழிவறை காகிதம். சரி, இது மியாவை மொக்கையிட ஒரு சிறந்த வாய்ப்பு. இப்போது அவள் எப்படி தவறாக நடக்கிறாள் என்பதை தெரிந்து கொள்வாள். ஓ, ஏன் என்ன நடக்கிறது? இது கழிப்பறை காகிதமா? என்னை மாசு பண்ணியிருக்கிறது. லாபத்தினால் உங்கள் நல்லவற்றை பார்த்துக் கொள்ள வேண்டும். மிகவும் நல்லது. இப்போது நான் முழுவதும் இதில் விழுந்துவிட்டேன். நான் ஒயிட்டி விரைவாக முடிந்தால் ஒரு ஷவர் எடுக்க விரும்புகிறேன்.
ஷவர் கிடையாது செல்லமே. நீங்களும் பொத்தான்களும் மட்டும்.
சரி, அதை நானும் ஒரே நேரத்துல ரெண்டையும் அழுத்துறேன்.
உதவும் சிறந்த தீர்வு தேனோட மோச்சா. ஓ ஆம் மியா, இது அற்புதமாக இருக்கும். மூடியை உதறிவிட்டு தொடங்கலாம்.
ஓ, என்னுடைய தலையில் ஏதோ ஊற்றப்படுத்தப்பட்டுள்ளது. இது மிகவும் இனிப்பு நிறைவாக இருக்கிறது. இது தேன். எனக்கு தேன் மிகவும் பிடிக்கும். ம், ரொம்ப நல்லா இருக்கு.
அசையாத.
ஓ ஆம், இப்போது என் மீது ஏதோ பொழிகிறது. ஏதோ வெள்ளை. இது பனியா? அது போல தெரியவில்லை. ஒரு பூ.
சரியா, சுவை உணருங்கள்.
அப்போ நான் என்ன அனுபவிக்கணும் என நீ என்ன நினைக்கிற?
எனக்கு தெரியல மியா, பல நீ அற்புதமா இருக்கிற. நீ வீதி விளக்கு போல ஜொலிக்கிற. குறைவான சொல்கள், அதிகமான செயல்கள்.
சரி, இந்த வெள்ளையில் மிதந்த பிங்க் பட்டன் ஆபத்தற்றது போல் தோன்றுகிறது.
ஜெனிபர், அது உங்களை குறிஞ்சி யூனிகார்ன் வளையல்களை கொண்டு வந்தது.
வாவ், நான் அவற்றை ஏற்கனவே சுவைக்கிறேன்.
வாழ்த்துக்கள். சரி, அதை நினைச்சு உன்னை வேதனைப்படுத்த வேண்டாம். வாய பெருசா தர ஜெனிஃபர்.
ருசியானது.
பீட்டா நவுஸ் அலசி அனுபவிச்சுக்கலன. அதிர்ஷ்டம் எந்த நேரத்திலும் மாறிவிடலாம்.
ஆஹா, எனக்கு தெரியும். என்னிடம் நடலா வாளி இருக்கிறது. அதுல நீங்கள் மோதிரங்களை சேகரிக்கலாம். இதன் மூலம் அவற்றை சாப்பிடுவது மிகவும் வசதியாக இருக்கும். மிகவும் நல்லது. நீங்கள் மொத்தமாக கை நின்று எடுக்கலாம். சுவையாக இருக்கிறது. தினமும் இது போல இருந்தால் எப்படி இருக்கும்?
ஆனால் ஜெனிஃபர், நீங்கள் சமர்ஷியாக இருக்கிறீங்க. நேசி முயற்சி.
அது என்ன பகிர்ச்சா இருக்க? நீங்க ஏதோ ஒண்ணு சேர்க்கணும்.
நீ இப்போ என்ன செய்கிறாய்? ஆம், ஓ, நீர்க்காலை பால் எடுத்துக்கொண்டிருக்கிறாய். பால் இல்லாமல் ஒரு உலர்ந்த காலை உணவு என்ன? மிகவும் புத்திசாலித்தனம் ஜெனிபர்.
அப்படியா? இப்போது நிறையவே நல்லது. பக்கெட்டை நீர்நிலை கீழே வைப்பேன். பால் சேகரிக்கும் போது அதை மென்று கொள்வீர்கள். சுவையாக இருக்கிறது. ஹே காமெடி, என்னை பற்றி என்ன? பாருங்கள், நான் பட்டனை அழுத்தினேன். சுவையான பொருளை எறிந்து விடுங்கள்.
அருணாசியாப்பட விரும்பவில்லை மியா. பட் யார் நாய்களின் உணவை சுவையாக கூற முடியாது. ஆனால் அது ஆர்வம் உள்ளதாக இருக்கும்.
என்ன ஒரு நாற்றம்! இதை பற்றி திரையிட்டேன் இல்லை.
போதும் போதும், இப்போது போதும். நான் இனிய நீங்கள் வைக்கிற விளையாட்டுகளை விளையாட விரும்பவில்லை சேர்.
பத்திரிகையை நிறுத்து.
மியா, நீ ஃபுடியில் உள்ளவரை எனது நியமங்கள் கீழ்ப்புறப்படுகின்றன.
நான் இங்கிருந்து வெளியேறிய பிறகு நீ விலகி இருக்கணும்.
ஆஹா மியா, எவ்வளவு அதிர்ஷ்டசாலி. பார்ப்பதற்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் பார்க்க நேரமில்லை. நான் பட்டன்களை அழுத்துகிறேன். இன்று நான் அதிர்ஷ்டம் உள்ளவளாக இருக்கிறேன். எனவே உடன்பட்டியா இரண்டு பட்டன்களை அழுத்துகிறேன். துணிச்சலான முடிவு. மேலும் ஒவ்வொரு துணிச்சலான முடிவும் அது முடிவுகளை கொண்டிருக்கிறது. என் பிடித்த கூட்டணி திரையில் உள்ளது. முட்டைகளிலிருந்து தொடங்கலாம்.
அரக்கா இறக்களா? இதோ கற்களா?
ஆ நண்பா,
இல்ல, இவை கச்சா முட்டைகள். ஓ, இந்த விளம்பரத்தை பார்த்தா புரியுது. நம்ம கெட்ட நேரம்.
வா ஜெனிபர், உனக்கு இப்போ நல்லா தான் இருக்கா? நினைவிருப்பேன், நீ இரண்டு பொத்தான்களை அழுத்தின.
அதுவும் போதவில்லையா?
எப் சோ ஸ்திரிங்க.
அடி, இறக்கைகள் முழு தொகுப்பு. ஆம், என் அதிர்ஷ்டமே என்னை எதிர்த்து திரும்பிவிட்டது. இப்போது நான் ஒரு கோழியிடம் போன்று ஆகிவிட்டேன். நீங்கள் என்னை இப்படி ஆக்கினீர்கள் காதவமே.
இஃப்க
பட்டுப்பூஞ்சை உன்ன மீது மிகச் செலுத்துகிறது ஜெனிஃபர். உன்னை பாருங்கள்.
எதுக்காக ரசிக்கோ இஃப்கும் பொத்தானை அழுத் மியா சொல்லுங்க.
நல்ல வேளை எந்த பொத்தானை அழுத்துறது? சரி, இதை பயன்படுத்துகிறேன்.
வாவ், அதென்ன ஒரு அதிர்ஷ்டம். டபாஸ்கோ. மியா, உறுதி செய்து கைப்பிடி. உன் வாயை திறக்காததுதான் நல்லது.
சரி, ஆலோசனைக்கு நன்றி. என்ன மேல் சாஸ் ஊற்றாம இருக்கலாம்.
அவையே விதிகள் மியா. எனவே நம்மால் பொறுமையாக இருக்க வேண்டும்.
நீங்கள் அது முடிவடைய பார்க்க வேண்டியதுதான். ஓ, அதுதானே. ஓ, இன்னும் என் வாய்க்குள் வந்துட்டது. நான் எரிகிறேன்.
அழ்ஷாய்.
அந்த ஜாக்கிரதான் தீப்பிடித்துக் கொண்டு விட்டது.
உதவி.
மக்கள் மீது டாபாஸ்கோ சாஸ் ஊற்ற வேண்டியவன் இல்லை.
அப்படியானால் சரி மியா, நான் உனக்கு உதவுவேன். நான் ஒரு நாற்காலியை அணிவிப்பேன். இப்போது நான் ஒரு உண்மையான தீயணைப்பு வீரரை போல இருக்கிறேன். இந்த சாம்பலின் அளவை அணிக்கும் நேரம்.
ஓ, நன்றி. இப்போது நான் நனைந்து விட்டேன். ஆனால் எவ்வித தீயும் இல்லை. அருமையான வேலை.
அதுவே சரி. என் மனதிற்கு இந்த சவாலை வெற்றிகரமாக அமைந்தது.
அது நிச்சயம். எல்லா ஹீரோக்களும் நனைக்கப்பட்டு தூவப்பட்டு திருப்தியடையும். மேலும் உங்களும் பார்வையாளராக அதை பிடித்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அங்கு பலவிதையான சவால்கள் உள்ளன. மேலும் ஆச்சரியங்கள் எத்தனை கதிகள் இருக்கின்றன. ஆகவே எந்த சுவாரஸ்யத்தையும் தவறவிடாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பாரட்டாவில் உங்களை சந்திக்கிறோம்.